நடிகர் விஷால் இப்போ ஹரி இயக்கத்தில் உருவான ரத்னம் படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் விஷாலுக்கு ஜோடியா பிரியா பவானி சங்கர் நடிச்சிருக்காங்க. மேலும் முக்கிய கேரக்டர்ல கௌதம் வாசுதேவ் மேனன், சமுத்திரகனி, யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. அதிரடி மற்றும் குடும்ப படமா உருவாகியுள்ள இந்த படம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வெளியாக இருக்கு. ஏற்கனவே விஷால் மற்றும் ஹரி கூட்டணியில வெளியான தாமிரபரணி மற்றும் பூஜை படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த இரண்டு படங்களோட வெற்றிக்கு அப்புறம் மூணாவதா இவங்க கூட்டணியில உருவான படம் தான் ரத்னம். ரீசெண்டா இந்த படத்தோட ட்ரைலர் வெளியாகி இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த படத்துல இருந்து ரெண்டு பாடல்களும் வெளியாகி ரசிகர்களோட எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கு. இதற்கிடையில ரீசெண்டா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த விஷால் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை பத்தி ரொம்பவே கோபமா பேசியிருக்காரு. அதுல ஒரு படத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொல்ல யாருக்கும் அதிகாரம் கிடையாது. சினிமா என்னோட கையில தான் இருக்குன்னு சொன்ன யாருமே உருப்பட்டது இல்ல. என்னோட தயாரிப்பாளர் வட்டி கட்டி படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு தியேட்டருக்கு போன் போட்டு என்னோட படத்தை ரிலீஸ் பண்ணு, வேற எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற தயாரிப்பாளர் இல்ல. வட்டிக்கு வாங்கி வியர்வை சிந்தி ஒரு படம் எடுத்தா அதை தள்ளி ரிலீஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? தமிழ் சினிமாவை நீங்க தான் குத்தகைக்கு எடுத்தீங்களான்னு ரெட் ஜெயின்ட்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் கிட்ட கேட்டேன். அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். அவரை நான் தான் உதய் கிட்ட சேர்த்து விட்டேன். அவரே இப்படி ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதை என்னால் ஜீரணிச்சிக்க முடியலன்னு பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசின அவர், மார்க் ஆண்டனி படத்துக்காக என்னோட தயாரிப்பாளர் அறுபத்தஞ்சு கோடி செலவு செஞ்சாரு. அவர் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி படம் வெளியாகும்னு அறிவிச்சிருந்தாரு. ஆனா படத்தை இப்போ வெளியிடக்கூடாதுன்னு தயாரிப்பாளர் கிட்ட சொல்ல நீங்க யாரு? நீயும் படத்தை ரிலீஸ் பண்ணு, நானும் படத்தை ரிலீஸ் பண்றேன். மக்கள் எந்த படத்தை பார்க்க நினைக்கிறாங்களோ அதை அவங்களே முடிவு பண்ணட்டும். நீங்க மட்டும் படத்தை சொன்ன தேதியில ரிலீஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கான்னு கோபமா பேசின விஷால், நான் அந்த தேதியில படத்தை ரிலீஸ் செஞ்சதால தான் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைச்சது. அன்னைக்கு நான் சும்மா இருந்திருந்தா படம் ரிலீஸ் ஆகியிருக்காது. இப்பவும் சொல்றேன், ரத்னம் படத்துக்கும் அதே போல பிரச்சனை வரும். வேணும்னே வேட்டு வைப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை வெளியே சொல்ல யாருக்குமே தைரியம் இல்லைன்னு ரொம்பவே காட்டமா பேசியிருக்காரு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.